ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பீகார் மாநிலத்தில் 22 வயது இளைஞருக்கு அறுவை சிகிச்சை செய்தபோது அவரின் வயிற்றில் கத்தி, நகம்பெட்டி உள்ளிட்ட பொருட்கள் இருந்தது மருத்துவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பீகார் மாநிலத்தின் கிழக்கு சம்பரான் மாவட்டத்தில் உள்ள மோதஹாரி நகரில் தனியார் மருத்துவமனையில் ஓர் இளைஞர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சில நாட்களாக வயிற்று வலியால் அவர் அவதிப்படுவதாகவும் அவருக்கு உடனடியாக சிகிச்சை கொடுக்குமாறும் மருத்துவர்களிடம் அவரது பெற்றோர் கூறியுள்ளனர். இந்த இளைஞரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது வயிற்றில் ஏதோ வித்தியாசமான பொருட்கள் இருப்பதை கண்டனர். உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்வது அவசியம் என்று கூறி அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். அறுவை சிகிச்சை முடிந்த பின் இளைஞரின் வயிற்றில் இருப்பதை கண்ட மருத்துவர்கள் அதிர்ந்தே போய்விட்டனர். கொத்து சாவி, கத்தி, நகம் வெட்டி, சாவி, வளையம் உள்ளிட்ட பல உலோகப் பொருட்கள் அவரது வயிற்றில் இருந்துள்ளன. அதைத்தான் மருத்துவர்கள் குழு அகற்றியுள்ளது. இதுகுறித்து அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் கூறுகையில், அறுவை சிகிச்சைக்கு பின் இளைஞர் நல்ல உடல் நலத்துடன் உள்ளார். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் தெரிகிறது. பசி எடுக்கும் சமயத்தில் எல்லா உலோகப் பொருட்களையும் சாப்பிட்டு இருக்கிறார். அவரது வயிற்றில் இருந்து கொத்து சாவிகள், 4 இன்ச் நீளம் கொண்ட கத்தி, 2 நகம்பெட்டிகள் உள்ளிட்டவை அகற்றப்பட்டுள்ளன. தொடர்ந்து அவரை கண்காணிப்பில் வைத்திருக்கிறோம். விரைவில் அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்று தெரிவித்தனர். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோ மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகளில் அந்த இளைஞருக்கு ஆர்வம் அதிகம் என்று அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அவரது மனநலம் பாதிக்கப்பட இதுவே காரணமாக இருந்திருக்கலாம் என்றும் மருத்துவர்கள் கருதுகின்றனர்.